வரியை ஏற்றினா விலை ஏறும்,
ம்.
வரியை குறைச்சா விலை குறையுங்கிற உத்தரவாதம்லாம் கிடையாது.
கிடையாது. ஓகே.
இன்னும் நம்முடைய பல்வேறு சந்தைகளில் ஏகபோக சந்தைகள் ஒரு சிலர் தான் டாமினேட் பண்ணுறாங்க. அரசாங்கம் வரியை குறைச்சா நான் ஏன் விலையை குறைக்கணும், போட்டிக்கு ஆள் இல்லையே என்ற ஆஸ்பெக்டும் இருக்குது.
குறைக்கணும்.
ஒரு பக்கம் இவங்க வந்து உலகத்திலேயே நம்ம தான் வேகமாக வளர்கிற நாடுன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய கூத்து. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று கோவிட் ஆண்டில் நீங்கள் மைனஸ் எட்டு பர்சன்ட், அதுலேருந்து தான் மீண்டு வர்றீங்க.
ஆமா.
பெரிய உலகிலேயே மிகப்பெரிய வேகமாக முன்னேறும் நாடு என்றெல்லாம் கட்டுக்கதை. செல்வந்தர்கள் மீது வரி விதிக்க வேண்டும். ஒரு டாப் ஒன் பர்சன்ட் இந்த நாட்டில் வருமானத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்க கையில் இருக்குது, அஞ்சுக்கு ஒரு பங்கு. இந்த நீங்கள் இதை மாற்றாமல் எப்படி நீங்கள் வந்து கிராமப்புற மக்களுடைய வாங்கும் சக்தி உயர்த்துவீங்க? அரசு செலவழிக்கணும் இல்லை, அப்போ அரசுக்கு எங்கேருந்து காசு வருதுன்னு கேள்வி வருதுல்ல.
ம்.
அப்போ இதெல்லாம் தான் இப்போ நீங்கள் வந்து ஒரு வெல்த் டேக்ஸ் போடலாம், ஃபோர் பர்சன்ட்டோ த்ரீ பர்சன்ட்டோ டூ பர்சன்ட்டோ போட்டிங்கனால நிறைய. இப்போ காங்கிரஸ்காரங்க பண்ணுறது பழைய தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ்காரங்க ஏதோ ஒன்றுமே தெரியாத மாதிரி நாங்கள் எல்லாம் பண்ணவே இல்லையேன்னு பேசிட்டு இருக்காங்க. அதான் வித்தியாசம் என்னென்னா, இவங்க ஒரு கூடவே ஒரு கடுமையான மதவெறி அரசாக இருக்கிறாங்க.
ஓகே.
ப்ளஸ் கார்ப்பரேட்டுகளோட ரொம்ப, அதுவும் எல்லா கார்ப்பரேட்டுகளும் இல்லை, இவங்க விரல் விட்டு எண்ணக்கூடிய கார்ப்பரேட்டுகளை இவங்க நெருக்கமாக வச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாதகமான பல விஷயங்கள். இப்போ ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது கூட அதானே ட்ரம்ப் போன்ற ஆட்கள் நம்மளை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அம்பானிக்கு அதானிக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ரஷ்யா.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் பாயிண்ட் என்னென்னா, மாநிலங்களுக்கு பகிரப்படுவது நல்ல விஷயம். பட் இது எதுவுமே வந்து மக்களுக்கு.
Beyond Headlines நேயர்களுக்கு வணக்கம். புதுசா அறிவிச்சிருக்கக்கூடிய gst வரி விதிப்பு பத்தி நம்ம கூட இன்னைக்கு பேசுறதுக்காக பேராசிரியர் வெங்கடேஷ் ஆத்ரேயா இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், என்னுடைய முதல் கேள்வி என்னன்னா, இப்ப புதுசா ஒரு gst வரியை வந்து ஒன்றிய அரசு சார்பா அறிவிச்சிருக்காங்க. இதை பத்தி பல்வேறு கருத்துக்கள் வந்து அதிகமா பகிரப்பட்டுட்டு வருது. இதுல உங்களுடைய கருத்து என்ன? இந்த வரி விதிப்பை எப்படி பாக்குறீங்க?
இயல்பாகவே இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில் வந்து பலருக்கும் பல நிலைப்பாடுகள் இருக்கும். அரசு ஆதரவாளர்கள் உறக்கவே தங்களுடைய கருத்துக்களை அரசுக்கு சாதகமாக ஒழிச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே.
விமர்சனம் பண்ணுறவங்களும் விமர்சனம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் பல கருத்துக்கள் வருவது என்பது இயல்பு. ஆனால் பாயிண்ட் என்னன்னு சொன்னால், முதல் கேள்வி என்ன வருது, ஐயோ சுமையை குறைச்சதா சொல்கிறீங்க, ஏன் ஏழு எட்டு வருஷமாக அதை செய்யலை?
ம்.
நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க gst ரெண்டாயிரத்தி பதினாலில், அது பதினா பதினாறில்.
ஆமா.
அது எவ்வளோன்னா இந்த இந்த செல்லா காசு பிரச்சனையை உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் நவம்பரில் அதன் விளைவாக பொருளாதாரம் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்த சூழலில் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் முப்பது நீங்கள் gst சட்டம் கொண்டுறீங்க. ஒரு தேசம் ஒரு வரி என்றெல்லாம் பேசிவிட்டு ஏகப்பட்ட வரி விகிதங்கள், ஏகப்பட்ட விலக்குகள் மற்றெல்லாம் போட்டு ஒரு குழப்பமான கடுமையான ஒரு gst யை நீங்கள் தான் அமலாக்குறீங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூன் ஜூலை ஒன்றுலேருந்து இப்போ எட்டு வருஷம் ஆகுது. இந்த எட்டு வருஷம் நீங்கள் என்ன பண்ணிருந்தீங்க? குறிப்பாக கடந்த அந்த கொரோனா பீரியட் நாடே துன்புற்று இருந்த பொழுது நீங்கள் gst வசூல் அதிகரித்ததை கொண்டாடிக்கிட்டு இருந்தீங்க மாதம் மாதம்.
ஆமா. ஆமா.
அதாவது ஒரு மாதிரி அசிங்கமாக இருந்தது. இங்கே ஜனங்க இறந்து போயிட்டுருக்குறாங்க, இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, நீங்கள் வந்து ஆஹா ஒரு லட்சம் கோடி ரூபா வசூல் பண்ணிட்டோம். ஆனால் மக்களை வாட்டி வதைத்து வசூல் பண்ணுவதை, ஏன்னா நீங்கள் ஒன்று முக்கியமாக சொல்ல வேண்டியிருக்குங்க, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது gst என்பது ஒருவருடைய கொடுக்கும் சக்தி,
ம்.
வருமானம் அதன் அடிப்படையில் அல்ல. பெரும் செல்வந்தர் ஒரு சரக்கை வாங்கினாலும் ஏழை பாழ ஒரு சரக்கு வாங்கினாலும் ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரே வரி வரி விகிதம்.
வரி. ம்.
இது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? அப்படின்னா பெரும் செல்வந்தர்களை பொறுத்தவரை gst ஒரு பொருட்டே இல்லை அவங்களுக்கு, கொசுக்கடி கூட இல்லை அவங்களுக்கு.
இல்ல. ம்.
இன்னும் சொல்ல போனால் பலரும் அவங்க பலரும் பெரிய பிஸ்னஸ்மேனாக இருப்பாங்க. ஆகவே அந்த ஜிஎஸ்டினால் ஏற்படக்கூடிய வரி உயர்வு அவங்க வந்து விலையில கொடுத்துருவாங்க. ஆனால் ஏழை மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, மிடில் கிளாஸ் மக்களுக்கு இது ஒரு பெரிய சுமை.
சுமை.
ஏற்கனவே நாட்டினுடைய வரி விதிப்பு அமைப்பு வந்து செல்வந்தர்களுக்கு பெரும் சாதகமாக இருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு ஒரு செய்தி சொல்லணும்னா, இந்திய நாட்டினுடைய ஒன்றிய மாநில அரசுகள் விதிக்கின்ற பெறுகின்ற மொத்த வரித்தொகையில் ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்ட் என்பது இப்படிப்பட்ட மறைமுக வரிகள், சுங்க வரி, கலால் வரி, எக்ஸைஸ் டியூட்டி அதெல்லாம் இருக்குல்ல, ப்ளஸ் இந்த சர்வீஸ் டேக்ஸு, அப்புறம் இதோட இந்த gst, இது வந்து ஏழை மக்களால் கொடுக்கப்படுது பெரும்பகுதி.
ம். ம்.
பெரும் செல்வந்தர்கள், பணக்கார இண்டிவிஜுவல்ஸ்லாம் வந்து மொத்தமே முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் தான் கொடுக்குறாங்க. அப்போ இந்த சூழலில் gst வரி விதிப்பு என்பது ஏழை மக்களுக்கு எதிரானது, number one.
Okay.
Number two, இது மாநிலங்களை சுத்தமாக காலி பண்ணுது.
ம்.
இன்றைக்கி வந்து gst அமலாக்கப்பட்ட பிறகு நான்கே நான்கு பொருட்களுக்கு தான் மாநில அரசுகள் வரி விகிதத்தை முடிவு செய்ய முடியும்.
ம்.
சாராயம், புகையில, இன்னும் ரெண்டு ஐட்டம் இருக்குது, பெட்ரோல், டீசல், இவ்வளோதான்.
ம்.
மற்ற எந்த பொருள் மீதும் சேவை மீதும் மாநில அரசு வரி விகிதத்தை முடிவு செய்ய முடியாது. அவங்க கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, அதான் கவுன்சில் தானே முடிவு செய்யுது gst, அதில் மாநிலங்கள் இருக்காங்களே, இது ஒரு ஏமாற்று வேலை.
ஓகே.
இந்த gst கவுன்சிலில் ஆதிக்க சக்தியாக இருப்பது ஒன்றிய அரசாங்கம்.
ம். ம். ம்.
அப்போது ஒரு எட்டு கோடி பத்து கோடி மக்கள் வசிக்கின்ற மாநிலங்களை முழுமையாக புறந்தள்ளி அங்கே வந்து மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகள் இருக்குது. அவங்களுக்கு ஒரு இறையாண்மை உண்டு, ஆமாம், வரி விதிக்கும் உரிமை அவங்களுக்கு இருக்கணும். அதை காலி பண்ணிவிட்டு அவங்கள டம்மி ஆக்கிட்டு ஒன்றிய அரசே எல்லாம் முடிவு செய்யும், ஒன்று நேரடியாகவோ அல்லது கவுன்சில் மூலமாக முடிவு செய்யும் என்று சொன்னால் அது அப்பட்டமான ஜனநாயக விரோத செயல். அதுவும் இந்தியாவில் மாநிலங்கள் என்பது சும்மா ஏதோ நிர்வாக ரீதியாக போடப்பட்ட இடங்கள் அல்ல. மொழி வழி நீண்ட காலமாக ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் என்பதை பிரதிநிதித்துவப்படக்கூடிய தேசிய இனங்கள்.
ம். ம்.
இப்போ இவங்களை வந்து இங்கே துச்சமாக மதித்து இவங்களுக்கு வந்து எலெக்ட் பண்ண கவர்மெண்ட்டு கூட வரி வசூலிக்க உரிமை கிடையாது, வரி நிர்ணயிக்க உரிமை கிடையாதுன்னு சொன்னீங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதெல்லாம் நடந்து போச்சு. எட்டு வருஷம் ஆயிடுச்சு. இது என்ன கேட்டிங்கன்னா gst முழுக்க முழுக்க மறுபரிசீலனை செய்யப்பட்டு ஒரு ஜனநாயகபூர்வமான மாற்றங்கள்லாம் அதை கொண்டு போகிற கொண்டு வரப்பட வேண்டும். இவங்க அதெல்லாம் செய்யலை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வகையில் இந்த ட்ரம்ப் விதிக்கக்கூடிய சுங்க வரிகள் உங்களுடைய ஏற்றுமதியை பாதிக்கும்.
ம். அதான். ம். இப்ப ஓகே.
ஆ சொல்லுங்கள்.
அதான் இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு ஐம்பது சதவீத வரி விதிப்பு அப்படிங்கிறத போட்டதோட அது பின்னணியில இருந்து தான் இந்த வரி மாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்காங்கிற ஒரு கொஸ்டின் வருது.
இல்லை இல்லை அப்படி தெரியல. அதாவது ஏற்கனவே இந்த gst வரி விகிதங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது என்பதும், பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சி விகிதம் குறைகிறது, டல்லாக இருக்குது பொருளாதாரம், இன்னும் மோசமடையும் என்ற அச்சங்கள்லாம் இருந்திருக்கும்.
ம்.
இன்னொன்று, அடுத்த ஆண்டு தேர்தல் வரப்போகுது.
ஆமா.
ஆகவே தீபாவளி தீபாவளியை ஒட்டி பீகார் தேர்தலை கண் மனசில் வச்சுட்டு சில முனைவுகளை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொள்ளும். அதுவும் ஒரு ஒரு காரணி என்று சொல்லலாம். அது மட்டுமே காரணின்னு சொல்ல முடியாது.
ஓகே. காரணி. ஓகே.
ஆனால் என்ன மீண்டும் மீண்டும் மக்களுக்கு நம்ம உணர்த்த வேண்டியிருக்குன்னா, இவங்களுக்கு எப்படி இந்த திடீர் கருணை வந்துச்சு?
ம்.
வருஷம் வருஷமாக வந்து உங்களை வாட்டி வதைச்சிட்டு இருக்கிறாங்க, எந்த நியாயமும் இல்லாமல் இந்த வரிகளை போட்டிருக்கிறாங்க. அது மேலே அதுலேயும் கூட அவங்க என்னென்னா செஸ் எல்லாம் போட்டு மாநிலங்களோட பகிராமலாம் வரி போட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த தேச வரி வருமானத்தில் பெரும்பகுதி ஒன்றிய அரசினுடைய கையில் இருக்குங்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன். அப்போது இந்த இன்னைக்கு தேர்தல்களை ஒட்டி, பொருளாதார மந்த நிலையை ஒட்டி, ஒரு பக்கம் இவங்க வந்து உலகத்திலேயே நாம தான் வேகமாக வளர்கிற நாடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
அது ஒரு பெரிய கூத்து. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று கோவிட் ஆண்டில் நீங்கள் மைனஸ் எட்டு பர்சன்ட், இப்போ அதுலேருந்து தான் மீண்டு வர்றீங்க.
ஆமா.
ஆக இப்போ எட்டு பர்சன்ட் சொன்னீங்கன்னா அது ஜீரோக்கு வந்துடும், மைனஸ் எயிட் ப்ளஸ் எயிட்னா அது கொஞ்சம் முன்னாடி வந்திருக்கிறோம்.
ம், ம்.
பட் பெரிய உலகிலேயே மிகப்பெரிய வேகமாக முன்னேறும் நாடு என்றதெல்லாம் கட்டுக்கதை. ஸோ ஓ ஓவராக சொ ஓவராலாக பார்க்கணும்னு சொன்னால் இந்த குறைப்பை வரவேற்கலாம். ஆனால் இதில் பல அம்சங்கள் இருக்குது. மாநிலங்களுக்கு வரி இழப்பு ஏற்படும், ஒன்றிய அரசு குறைச்சிருக்கு, ஆனால் மாநிலங்களுக்கு அதில் ஒரு பகுதி இழப்பு ஏற்படும். அப்போ அதை நட்டையீடு செய்வது எப்படி, அதை காம்பன்சேட் பண்ணுறது எப்படி என்ற கேள்விகள் எழும். ஏற்கனவே பல வரி விதிப்பு நெறிமுறைகள், பகிர்வு சூத்திரங்கள்லாம் எப்படி இருக்குன்னா மாநிலங்களுக்கு சாதகமாக இல்லை. அப்போது இன்றைக்கு மாநிலங்களுடைய செலவுகள் ஏராளமாக இருக்குது, வருவாய் வாய்ப்புகள் குறைவாக இருக்குது. ஆகவே அது இயல்பாகவே மாநிலங்கள் அந்த கோரிக்கை எழுப்பியிருக்கிறாங்க. இந்த மாதிரி gst rates குறைச்சிங்கன்னா எங்களுக்கு நட்டையீடு கொடுக்கும். ஏற்கனவே நட்டையீடு கொடுக்கப்பட்டு வந்து ஒன்றிய அரசு நிறுத்திருச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு. ஸோ அது ஒரு டிமாண்ட் என்பது பரிசீலிக்கப்பட வேண்டும். இந்த முக்கியமாக gst வரியை கொண்டாடுவது என்ற கூத்து நிற்க வேண்டும். இது ஜனங்கள் மீது போடப்படுகின்ற கடுமையான வரி, ஏழைகளை அதிகமாக தாக்குகின்ற வரி. செல்வந்தர்கள் மீது வருமான வரி போட்டு அரசு வந்து பணம் வசூல் பண்ணி அதை வந்து சாதாரண மக்களுக்கு பயனுள்ள வகையில் பயன்படுத்தணும் என்பது தான். இன்றைக்கி அண்மையில் ஒரு செய்தி நிறைய பேர் பார்த்தாங்களான்னு தெரியாது. இந்த ஆண்டு கார்ப்பரேட்டுகள் மீது போடப்பட்ட மொத்த வரிச்சுமை என்பதை விட இண்டிவிஜுவல்ஸ் தனிநபர்கள் வருமான வரியினுடைய தொகை கூடியிருக்கு, அதிகமாக இருக்குது.
ம்.
எந்த நாட்டிலையுமே இப்படி இருக்காது.
கிடையாது. ஓகே.
இப்போ கார்ப்பரேட்டுகளிடமிருந்து பெறப்படுகின்ற வரிகள் தான் முக்கியமாக இருக்கணும்.
ஆமா.
அவங்க எக்கச்சக்கமாக லாபம் ஈட்டுறாங்க இந்த காலகட்டத்தில். அது கூட எல்லா கார்ப்பரேட்டையும் ஈட்டுறது கிடையாது. இவனுடைய விரல் விட்டு அந்த இவனுடைய அம்பானிகளும் அதானிகளும் டாட்டாக்களும் பிர்லாக்களும் தான் அந்த அந்த குரூப்பில் இருக்கிறாங்க.
வாணிபம். ஆ.
ஒரு நூறுக்கு உட்பட்ட மிகப்பெரிய பன்னாட்டு இந்நாட்டு பெரும் ஏகபோகங்கள், பன்னாட்டு ஏகபோகங்களும் இதில் இருக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு தான் பெரிய கொண்டாட்டமாக இருக்க ஒழிய சாதாரண மக்களுக்கு இல்லை. அப்போ இதெல்லாம் மாறணும். ஒன்றிய அரசினுடைய வரி விதிப்பு முறையே மாறணும். மாநிலங்களுக்கு இழப்பு ஏற்படுத்துகின்ற நடவடிக்கைகளை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இப்போ நீங்கள் ஒன்றிய அரசு வருமான வரி குறைக்குது,
ஆமா.
ஒன்றிய அரசுக்கு மட்டுமா இழப்பு? ஏன்னா அந்த வருமான வரி பகிர்வில் வருது, மாநிலங்களோட பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டிய இந்த டிவிசிபிள் பூல்னு சொல்லுவோம், அந்த இடத்துல வருது.
ஓகே. வருது.
இப்போ அவங்க குறைச்சிட்டாங்கன்னா அது அங்கே குறைஞ்சி போயிடும், மாநிலங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ மாநிலங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் ஒன்றிய அரசு வரி விகிதங்களை பின்பற்ற வேண்டும் என்பது நம்ம சேர்த்து சொல்லணும்.
ஓகே. இப்ப இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, நீங்க ஏற்கனவே சொன்னீங்க பீகார் தேர்தலெல்லாம் மனசுல கொண்டு இந்த மாதிரி பண்றாங்களா அப்படிங்கிற மாதிரி.
ஆ
அங்க என்ன கொஸ்டின் வருதுன்னா, அஹ் வட இந்திய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இடத்துலலாம் வந்து அங்க இருக்க உணவுகளுக்கு அஹ் வரி கிடையாது அப்படிங்கிற மாதிரியும், இந்த பக்கம் தென்னிந்தியால தோசை, இட்லி இந்த மாதிரியான உணவகங்களுக்கெல்லாம் உணவுக்கெல்லாம் வந்து ஐந்து சதவீத வரி அப்படின்றது.
ம் இல்லை, நான் பார்த்தேன். அதாவது ப பரோட்டா பிரெட்ஸுக்கெல்லாம் வந்து அவன் கொடுத்துருக்கான், இங்கே இட்லி தோசைக்கெல்லாம் சொல்லலைன்னு.
ஆஹ் ம்.
அது ஒரு மேஜர் பாயிண்டாக நான் பார்க்க மாட்டேன். அது ஒரு அம்சம் இருக்குது, இங்கேருந்து கோரிக்கை வந்திருக்கு, அதையும் பரிசீலிக்கலாம்.
சரி. ஓகே. ஓகே.
பட் இது வடக்கு வளைகிறது தெற்கு தேய்கிறதுன்ற ஃப்ரேம் ஒர்க்குள்ள நம்ம போக வேண்டாம்.
ஓகே.
இந்திய பெருமுதலாளிகளுக்கும் பன்னாட்டு ஏகபோகங்களுக்கும் ஆதரவான கொள்கைகளை ஒன்றிய அரசு பின்பற்றுகிறது, மாநிலங்களை வஞ்சிக்கிறது.
ஓகே.
வட மாநிலங்களும் சேர்ந்து தான் வஞ்சிக்குது, நம்ம மட்டும் வஞ்சிக்கல.
ம்.
ஆனால் இந்த விஷயத்தில் வந்து வடநாட்டு உணவுக்கு செலவு கொடுத்துருக்காங்க, தென்னாட்டு உணவுக்கு செலவு கொடுக்கலங்கிற வரும் வரும் அது என்ன என்று நம்ம குறை கோரிக்கை வரும், பார்க்கலாம்.
எல்லாருக்குமானதா? ஓகே.
பட் அது சென்ட்ரலான இஷ்யூ நான் எடுக்க மாட்டேன்.
ஓகே. ஆஹ் அதே மாதிரி தான் சின்ன சின்ன விஷயம். இப்ப எப்படின்னா நோட் புக்ஸுக்கெல்லாம் gst கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா பேப்பர் உற்பத்திக்கு ஆனா ஓகே.
அது பார்த்தேன் நீ பேப்பருக்கு அது அதாவது நிறைய முரண்கள் இருக்குது இந்த gst வரி விகித இதில். அதாவது அந்த gst கவுன்சிலில் என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. மாநிலங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்களும் வரி வருமானத்தை கூட்டுறது எப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
மக்கள் தான் வச்சு தான் பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
எல்லா மாநிலங்களும் ஒரே மாதிரியும் இல்லை, எல்லா மாநிலங்களும் கேரளா மாதிரி நிலைப்பாடெல்லாம் எடுக்க மாட்டாங்க. அதனால் இயல்பாகவே வந்து வரி கூட்டணுங்கிற முனைவு அரசுக்கிட்ட இருக்கும்.
ஓகே.
ஆனால் வரி கூட்டுறது என்பது ஏன் செல்வந்தர்கள் மீது வரி போட மாட்டேங்கிறீங்க என்ற கேள்வியை மீண்டும் மீண்டும் நம்ம கேட்க வேண்டியிருக்கு.
வருது. ஓகே.
மாநில அரசுகள் கூட அவை ஒன்றும் முற்போக்கு அரசுகள்லாம் சொல்ல முடியாது. அவையும் பெருமுதலாளிகளுடைய செல்வாக்கு அங்கே இல்லைன்னு சொல்ல முடியுமா? தமிழ்நாடே அங்கிட்டு போய் தான் முதலீடு தேடி கூப்பிட்டு வராங்க.
ஆமா.
ஓ, வேலை வாய்ப்பு கிடைக்கிற ஒரு நம்பிக்கையில், ஒரு அது மூட நம்பிக்கையான்று கூட கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் சரி, முதலீடுகள் இல்லாமல் முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏன் அவங்களுக்கு விசேஷ ட்ரீட்மெண்ட்? அவங்களும் வரி கட்டணும்.
ம். ம்.
அவங்கள வந்துட்டாங்கிறதுக்காக இல்லை, உழைப்பாளர் மீதான நெறிமுறைகளை இன்னும் இறுக்கி அவங்கள வந்து இது பண்ணுறீங்க, கட்டுப்படுத்துறீங்க, அதை ஏற்க முடியாது. அதெல்லாம் இப்போ நான்கு கோட்ஸாக ஆக்கியிருக்காங்க நாற்பத்தி நாலு உழைப்பாளர் சட்டங்களை. அது உழைப்பாளிகள் இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்கள் சாம்சங் கொண்டீங்கன்னா வேலை நேரத்தை பன்னெண்டு மணி நேரம் ஆக்கணும்னு சொல்கிறீங்க, அல்லது அங்கே சங்கம் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அல்லது சங்கம் வச்சாலும் அந்த நிர்வாகம் ஏற்றுக்கிற சங்கத்தை தான் ஏற்றுப்பேங்கிறீங்க.
ஆமா. வச்சுக்கணும். ஆமா.
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம வந்து சந்திக்க வேண்டியிருக்கு. ஆகவே ஓவராலாக நம்முடைய பாலிசிஸே மாறணும். செல்வந்தர்கள் மீது வரி விதிக்க வேண்டும். ஒரு டாப் ஒன் பர்சன்ட் இந்த நாட்டில் வருமானத்தில் ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் அவங்க கையில் இருக்குது, அஞ்சுக்கு ஒரு பங்கு. சொத்துல நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. இந்த நீங்கள் இதை மாற்றாமல் கிராமப்புறங்களில் சில அடிப்படை மாற்றங்களை கொண்டு வராமல், லேண்ட் ரிஃபார்ம்ஸ்லாம் கொண்டு வராமல் எப்படி நீங்கள் வந்து கிராமப்புற மக்களுடைய வாங்கும் சக்தி உயர்த்துவீங்க? அல்லது எப்படி நீங்கள் வந்து நாடு முழுவதும் ஒரு கல்வி, ஆரோக்கியம் போன்றதை உறுதிப்படுத்துவீங்க? அரசு செலவழிக்கணும் இல்லை?
ம்.
அப்போ அரசுக்கு எங்கேருந்து காசு வருதுன்னு கேள்வி வருதுல்ல. அப்போ இதெல்லாம் தான் இப்போ நீங்கள் வந்து ஒரு வெல்த் டேக்ஸ் போடலாம்.
ஓகே.
செல்வந்தர்கள் மீது ஒரு ஒன் டைம் ஃபோர் பர்சன்ட்டோ த்ரீ பர்சன்ட்டோ டூ பர்சன்ட்டோ போட்டிங்கனால நிறைய தொகை வரும்.
ம், ம்.
போட மாட்டாங்க, அதான் பிரச்சனையே.
அடுத்ததா என்னன்னா, இந்த சொத்து வரி, குடிநீர் வரி, டோல் இது எல்லாமே அ அதோடைய விலை எல்லாமே உயர்ந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில மக்கள் வாங்கும் சக்தி குறைந்திருக்குது. அதனால இந்த மாதிரியான வரி விதிப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
இல்லை இல்லை நீங்கள் வந்து ரைட்டு, உள்ளாட்சிகள், பெருநகராட்சிகள், நகராட்சிகள்லாம் வரி போட்டுங்களா ரைட்டு.
ஓகே.
பட்டு மெயின் இஷ்யூ என்ன? மக்களுக்கு வருமானம் எப்படி வரும்?
ம்.
வேலை கிடைச்சா வருமானம் வரும்.
ஆமா.
வேலை வாய்ப்புகள் சுருங்கிருச்சு.
ம்.
நீங்கள் ஒரு பன்னாட்டு நாட்டு பெருங்கம்பனிகளுக்கு முழு சுதந்திரம் அளிச்சிட்டிங்க, அவங்க என்ன வேணால் பண்ணலாம்னு சொல்லிட்டீங்க. அப்படின்னு ஏஐ எல்லாம் இப்போ தான் வரவே ஆரம்பிச்சிருக்குது.
ஆமா.
வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து வேலையின்மை பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது. உங்கள்கிட்ட வந்து ஒரு வலுவான சமூக நல அமைப்பு இல்லை. சில நிவாரணம் கொடுக்குறீங்க, அதுவும் கோவிட்னால வந்த நிவாரணம் அஞ்சு கிலோ அரிசி என்பதெல்லாம் இருக்குது. ஆகவே இது வந்து மக்களுடைய வாங்கும் சக்தி மந்தமாக இருக்குது என்பது அறிந்தது தான். ஆனால் இந்த ஒன்றிய அரசு இது வரைக்கும் அதை பற்றி கவலைப்பட்டதே கிடையாது. இப்போவுமே அவனுடைய முனைவு என்னன்னு சொன்னால், ஒரு செல்வந்தர்களுக்கு அவர்கள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கும் வரி விலக்குகள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இப்போ லக்ஸரி கார் ஒரு ஒரு உதாரணம்.
சரி. ஓகே.
ஆகவே அவங்க வந்து ஏழைகளுடைய மார்க்கெட்டெல்லாம் அவங்க பார்க்கல, ஏழைகளோட ஒரு பொருட்டாகவே அவங்க கருதுறதில்லை.
பார்க்கல.
பேசும்பொழுது பலது பேசுவாங்க, ஆனால் அவங்க கண்ணெல்லாம் வந்து இங்கே இல்லை, பெரும் கம்பெனிகள், பெரும் முதலாளிகள், பெரும் உயர் சம்பளக்காரர்கள், அங்கே தான் அவங்க கண் இருக்குது. அவங்க மூலமாக மார்க்கெட்டை கொஞ்சம் பிக்கப் பண்ண முடியுமா, அவங்களுக்கு சலுகை கொடுக்க முடியுமா? ஆனால் அது கொடுக்கும்பொழுது அப்படியே கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்காது அரசியல் ரீதியாக. ஏழைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து பெரும்போது அவங்களுக்கு தான் அது போகுதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க இந்த சொகுசு காருக்கு வந்து சொல்லியிருந்தீங்க gst வரியெல்லாம் பத்தி. அதுல அந்த செஸ் வரி விதிப்பு அப்படிங்கிறத அ எடுத்துட்டு இப்போ இந்த gst அப்படின்றத கொண்டு வந்திருக்கிறாங்களா? மறைமுகமா இந்த விஷயத்த வந்து பண்றாங்களான்ற மாதிரி வருது.
இல்லை, இப்போ செஸ் வரியை எடுப்பதை நான் பொதுவாக ஆதரிப்பேன்.
ஓ! சரி.
ஏன்னா செஸ் என்பது மாநிலங்களோடு பகிரப்படுவதில்லை, ஒன்றிய அரசு அப்படியே கையில் வச்சுக்குது.
ம்.
ஆகவே செஸ் வரியிலேருந்து மாறி ஜிஎஸ்டிக்கு வந்துச்சுன்னா பகிர்வாவது மாநிலங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
ஸோ அந்த வகையில் வரவேற்கலாம். பட் பெரும் ஆடம்பர பொருட்களுக்கு இன்னும் கூடுதல் வரி விதிக்க முடியும் என்று தான்.
ம்.
என்ன இப்போ பெரும் செல்வந்தர்கள் வந்து இப்போ காரு பத்து லட்ச ரூபாயா இருபது லட்ச ரூபாய்ங்கிறது கவலையப்பட மாட்டாங்க, எல்லாம் ஒன்று தான் அவங்களுக்கு. அப்போ அந்த செக்ஷன் மீது நீங்கள் வரி கூடுதலாக போ அப்படிப்பட்ட பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் மீது வரி கூடுதலாக போடணும் என்பதுதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் ஒன்றிய அரசு வந்து அப்படிலாம் அதை யோசிக்கல. பிரதானமாக ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தணும். ட்ரம்ப்னுடைய மிரட்டல் ஒரு பக்கம் இருக்குது, ஏற்றுமதி பொருட்களுக்கு இது உதவும். நான் நீங்கள் இதெல்லாம் குறைச்சிட்டிங்கன்னா அவங்களுடைய ஏற்றுமதி கொஞ்சம் கம்பெட்டிட்டிவாக இருக்கும், காஸ்ட் குறையும் இல்லை ஓவராலாக.
ம், ம்.
அதனால் அது ஒரு ஆங்கிள் இருக்கலாம். ப்ளஸ் தேர்தல்கள் ஒரு ஆங்கிள் இருக்கலாம். ப்ளஸ் நாங்கள் வந்து ரொம்ப ஏழைகள் மீது அக்கறை கொண்டு எல்லாம் குறைச்சிருக்கோம்னு ஒரு நாடகம் நடத்துவதற்கு உதவலாம் அவங்களுக்கு.
காமிச்சு. ஆ.
பட் ப்ராக்டிக்கலாக வந்து என்னுடைய இம்ப்ளிகேஷன்ஸ், விளைவுகள் என்ன என்பதை இன்னும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
ஒரு ஒரு மாத காலம் நமக்கு தெரிஞ்சு போயிடும் என்னங்க.
அதான் இப்ப நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, இந்த ஆட்சியில தான் வந்து gst வரியெல்லாம் கொண்டு வரப்பட்டது இந்த மாதிரி அப்படின்னு.
ம்
ஆனா இப்போ வந்து இந்த விஷயம், இந்த வரி விதிப்பை பத்தி சொன்னதுக்கு அப்புறம் மோடி அவர்களுடைய அந்த ஒன்றிய அரசு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை பண்ணியிருக்கிறாங்க, இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பயங்கரமா விளம்பரம் பண்ணி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த இருபத்தி எட்டு சதவீத வரி விதிப்பு அப்படிங்கிறதையும் இவங்க தானே கொண்டு வந்தாங்க.
இருபத்தெட்டு இப்போ சில சில பொருட்களுக்கு நாற்பது பர்சன்ட் போட்டிருக்கிறாங்க, சின் டேக்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ஆமா.
பிரச்சனை என்னென்னா, இந்த gst சட்டம் வரும்பொழுது காங்கிரஸ்காரங்க காலத்தில் முதல்ல அதை ஆரம்பித்தாங்க. இப்போ காங்கிரஸ்காரங்க பண்ணுறது பழையதான் அவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காங்கிரஸ்காரங்க ஏதோ ஒன்றுமே தெரியாத மாதிரி நாங்கள் எல்லாம் பண்ணவே இல்லையேன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. பிரச்சனை என்னென்னா, ரெண்டு ஆட்களுமே வந்து ரெண்டு கட்சிகளுமே ரெண்டு அமைப்புகளுமே வந்து பெரும் செல்வந்தர்களுக்கான அமைப்புகள் தான். ஆனால் வித்தியாசம் என்னென்னா, இவங்க ஒரு கூடவே ஒரு கடுமையான மதவெறி அரசாக இருக்கிறாங்க.
ஓகே.
ப்ளஸ் கார்ப்பரேட்டுகளோட ரொம்ப, அதுவும் எல்லா கார்ப்பரேட்டுகளும் இல்லை, இவங்க விரல் விட்டு எண்ணக்கூடிய கார்ப்பரேட்டுகளை இவங்க நெருக்கமாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு சாதகமான பல விஷயங்கள். இப்போ ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறது கூட அதானே ட்ரம்ப் போன்ற ஆட்கள் நம்மளை சொல்கிறாங்க, நீ வந்து அம்பானிக்கு அதான் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா. ரஷ்யாக்கு.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் பாயிண்ட் என்னென்னா, மாநிலங்களுக்கு பகிரப்படுவது நல்ல விஷயம், அன்லைக் செஸ். பட் இது எதுவுமே வந்து மக்களுக்கு வாழ்க்கை தரம் உயரணும் என்றோ நிவாரணம் கொடுக்கணும் என்றோ எல்லாம் கொண்டு வரப்படலை.
ஓகே.
மார்க்கெட்டும் டல்லாக இருக்குது. நீங்கள் சொன்னீங்க அந்த மாதிரி வாங்கும் சக்தி உயர்த்தத்துக்கான முயற்சி முனைவாக கூட இருக்கலாங்க, அது ஒரு பங்கு அளிக்கும் அது. ஆனால் அதான் பண்டிகை சீசனில் கொண்டு வந்துருக்குறோம் அப்படிங்கிறது ஒரு பொலிட்டிக்கல் இம்பேக்டை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு அவங்களுடைய விளம்பரம்.
ம், ம்.
அதே மாதிரி தான் தேர்தல், தேர்தல்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. பட் தேர்தலுங்கிறது நம்ம சொல்கிறோம், மக்கள் சொல்கிறோம், இந்த மாதிரி தேர்தல் வருதியா அதான் இதெல்லாம் பண்ணுறேன்னு. எதுவாக இருந்தாலும் அதனுடைய இம்பேக்ட் இன்னும் நமக்கு தெரியல ப்ராக்டிக்கலாக.
ஓகே.
ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் இங்கே பார்க்கணும், வரியை ஏற்றினா விலை ஏறும்,
ம்.
வரியை குறைச்சா விலை குறையுங்கிற உத்தரவாதம்லாம் கிடையாது.
கிடையாது. ஓகே.
இன்னும் நம்முடைய பல்வேறு சந்தைகளில் ஏகபோக சந்தைகள் ஒரு சிலர் தான் டாமினேட் பண்ணுறாங்க.
ம்.
அரசாங்கம் வரியை குறைச்சா நான் ஏன் விலையை குறைக்கணும், போட்டிக்கு ஆள் இல்லையா என்ற ஆஸ்பெக்டும் இருக்குது.
குறைக்கணும். ஓகே.
ஆகவே இதோ விலை, ஆனால் ஒன்று உறுதி, எப்பெல்லாம் வந்து விலை வரி ஏற்றப்படுகிறதோ அப்போல்லாம் ஆட்டோமேட்டிக்காக விலை ஏறிடுது. வரி குறைக்கப்பட்டால் விலை குறையும் என்ற உத்தரவாதம் எதுவும் கிடையாது.
கிடையாது. ஓகே.
அது இப்போ எஸ்பெஷலி இங்கே நெறிமுறை நீக்கல், தாராளமயமாக்கல் என்ற அடிப்படையில், தனியார்மயமாக்கல் என்ற அடிப்படையில் கம்ப்ளீட்டாக சந்தையை அவுத்து விட்டீங்கப்பா செல்வந்தர்களுக்கு, பணக்கார கம்பெனிகளுக்கு. இப்போ அவன் வந்து ஏகபோக கம்பெனி, அவனுக்கு வலு இருக்குன்னா விலையை குறைக்க மாட்டான்.
ஓகே.
அதை பாக்கெட் பண்ணிப்பாங்க அந்த பெனிஃபிட்டை. தெரியாது, அதனால பொறுத்திருந்து பார்க்கணும்னு சொல்கிறேன்.
சரி. இப்ப இந்தியாவுல நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இங்க நாடாளுமன்றத்துல இருக்க எந்த புள்ளி விவரங்களா இருக்கட்டும், அதை எதையுமே வந்து எழுத்துப்பூர்வமா எங்கேயுமே வெளியில வெளியிடுறது கிடையாது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஏதாவது கேள்வி கேட்டா மட்டும்தான் எழுத்துப்பூர்வமான தகவல்கள் வந்து வெளியில கொடுக்குறாங்க. இப்ப இந்த விஷயமுமே பார்த்தோம் அப்படின்னா, நாடாளுமன்றத்துல எந்த டிஸ்கஷனும் இல்லாம தனியா வந்து அவங்க ஒரு கவுன்சில் வச்சு அது மூலியமா இதை முடிவு பண்றது அப்படிங்கிறது ஒரு ஏற்புடையதான விஷயம் தானா?
இல்லை, gst ஆக்ட் வந்த பொழுதே கூட இந்த பாயிண்ட் சொல்லப்பட்டது.
ஓகே.
அதாவது நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலெலாம் ஒப்படைச்சிடுறீங்க, இந்த கவுன்சிலில் மாநில அரசுகளுக்கு பிரதிநிதித்துவம் இருக்குங்கிறது உண்மை, ஒன்றிய அரசுக்கு கூடுதல் பிரதிநிதித்துவம் இருக்குங்கிறது உண்மை.
ஓகே.
பல மாநிலங்கள் வந்து ஒன்றிய அரசில் இருக்கிற கட்சியை ஆட்சியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் கூடுதல் செல்வாக்கு இருக்குது. அதனால் பாராளுமன்றத்தில் விவாதிக்கணுங்கிற ஆர்குமெண்ட் வந்துச்சு. ஆனால் இந்த ஒன்றிய அரசு பாராளுமன்றத்தை மதிப்பதே கிடையாது.
வந்துச்சு. ஓகே.
அதனால் அவங்க வந்து பாராளுமன்றம் வந்து ஒரு டம்மியாக அவங்க நினைக்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக இதை இந்த gst ஏற்பாட்டை துவக்கத்தில் முன் எடுத்து சென்ற காங்கிரஸ் கட்சியும் வந்து பாராளுமன்றத்துக்கு பெரிய அளவுக்கு மரியாதை கொடுக்குதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஒன்றிய மாநில உறவுகளில் ஒரு ஒரு முற்போக்கான கருத்தை உறுதியாக பெற்றிருக்குன்னு சொல்ல முடியாது. முன்பின் முரணாக இருக்கும். ஒரு நேரத்தில் எப்படி போவாங்க, ஒரு நேரத்தில் எப்படி போவாங்க. ஆகவே நீங்கள் வந்து ஒரு இடதுசாரிகளுடைய சிந்தனையில் இருந்தால் தான் இதிலலாம் வந்து ஒரு சரியான நிலைப்பாடு எடுக்க முடியுங்கிறது தான் நம்ம அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம். அது துரதிருஷ்டவசமாக அதுக்கான சூழல் இன்றைக்கி இல்லை.
ஓகே. ம், ம்.
அப்போது ஒன்றிய அரசை பொறுத்தவரையில் அவங்க அஜெண்டா வந்து அரசாங்கம் ஒன்றிய அரசுக்கு அதிகமான வளங்களை திரட்ட வேண்டும் என்பது ஒரு அஜெண்டா. இன்னொன்று, கார்ப்பரேட்டுகளுக்கு வலிக்காமல் ஒரு வளங்களை திரட்ட வேண்டும், ஆக பொதுமக்கள் மீது தான் அதிகமாக வரி போடுவது என்பது ரெண்டாவது அஜெண்டா.
ம், ம்.
மூன்றாவது, இதெல்லாம் இந்த வசூலாம் பண்ணுறீங்களே, இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து மக்களுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னா, அதெல்லாம் நம்ம செய்ய முடியாது. ஏன்னா பற்றாக்குறையை கட்டுப்படுத்த தான் நாங்கள் வந்து இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தான் அவங்களுடைய பதிலாக இருக்கும். அப்போது தாராளமயம் என்ற ஒரு சட்டகத்துக்குள்ளே நின்று அவங்க பார்க்குறாங்க.
ம். ஓகே.
பற்றாக்குறையை குறைக்கணும். பற்றாக்குறையை குறைக்கிறதுனா நீங்கள் ஏன் வரி போட்டு செல்வந்தர்கள் மீது வரி போட்டு கூட்ட மாட்டேங்கிறீங்க? அப்போ வருமானம் கூடுமில்ல, அப்போ பற்றாக்குறை குறைக்கலாமில்ல. ஒரு ஆண்டுக்கு பல லட்சம் கோடி ரூபாய்கள் வரி சலுகை மூலமாக செல்வந்தர்களுக்கு கொடுக்கப்படுது.
படுகிறது. ஓகே.
அதனால் அதெல்லாம் இந்த அரசு வந்து அவசியம் நினைக்குது. ஏன்னா அவங்களுடைய கதையாடலில் பெரும் கம்பெனிகளுக்கு, இந்நாட்டு பன்னாட்டு பெரும் கம்பெனிகளுக்கு வரிச்சலுகை கொடுத்தோம்னா நிறைய முதலீடு பண்ணுவாங்க, நிறைய வேலைவாய்ப்பு ஏற்படும், அப்போது நாடுடைய எல்லாருக்கும் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கதையாடல் தான்.
ம், ம். கிடைக்கும். ஓகே.
இது வரைக்கும் ஒரு வெள்ளைத்தாள் கூட அவங்க வந்து பார்லிமெண்ட்டில் வைக்கல.
ம், ம்.
இது இவ்வளோ கொடுத்தோம் சலுகை, இவ்வளோ முதலீடு வந்துச்சு.
ஓகே.
இப்போ இங்கேயே மாநிலங்களே அப்படி தானே போகிறாங்க வராங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு கோடி ரூபா முதலீடு போட்டால் ஒருத்தருக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கணக்கெல்லாம் வருது. அப்போ இது எப்போ எப்போ அலை ஓஞ்சி எப்போ குளிக்கிறதுங்கிற கதையாக தான் இருக்க போகுது. அப்போது ஒரு வேலை வாய்ப்பு அதுக்குன்னு அடிப்படையாக பார்த்தீங்கன்னா கிராமப்புற சூழல் மாறணும். ஏன் ஜனங்க மைக்ரேட் பண்ணி மைக்ரேட் பண்ணி போகிறாங்க? கிராமத்தில் உங்களுக்கு காடுகரை இருந்துச்சுன்னா விவசாயம் பண்ணுவீங்க.
பண்ணுவாங்க. ஓகே.
ஆனால் முக்கால்வாசி குடும்பங்களில் நீங்கள் நிலத்தை பறிச்சிட்டீங்க. ஒரு சில செல்வந்தர்கள் குடும்பங்கள் தான் நிறைய நிலம் வச்சுருக்கு. நிலச்சீர்திருத்தம் பேசப்படுவதே இல்லை.
இடதுசாரிகள் மட்டும் தான் பேசுகிறாங்க, அது கூட ஒன்று ரெண்டு பேர் தான் பேசுகிறாங்க, எல்லாரும் பேசுறது இல்லை. ஸோ இது ஒரு ஸ்ட்ரக்சரே அப்படி இருக்குது. உங்கள் கட்டமைப்பே பன்னாட்டு இந்நாட்டு பெருங்கம்பெனிகளை சார்ந்த ஒரு பொருளாதார கொள்கை சட்டம் இருக்கிறதுனால பலன்களும் அதுக்கு உட்பட்டு தான் இருக்கும்.
ஓகே. உங்க நேரத்தை செலவு பண்ணி இந்த gst சம்பந்தப்பட்ட எங்க கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி சார்.
என்னுடைய கடமைன்னு நான் கருதுகிறேன்.
ஓகே.
<laughs>